கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 11/8/2025 ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள், திங்கட்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது, அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். The Lord's hand was with them, and a great number of people believed and turned to the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். சில நிமிடங்கள் மாத்திரம் இந்த வார்த்தைகளை தியானித்து சுருக்கமாய் ஒரு ஜெபம் செய்வோம். கர்த்தருடைய கரம் நம்மேல் இருக்குமேயானால் சகல காரியங்களும் நன்மையாக நடக்கும். அப்படி கர்த்தருடைய கரம் ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும் என்று நம்பினபடினால்தான் 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தில் யாபேஸ் தன் தேவனை கர்த்தர் நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கினை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். அப்படியானால் யாபேசுடைய விசுவாசம் கர்த்தருடைய கரம் அவனோடு கூட இருக்குமேயானால் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக்கும் என்பதை நம்பினார். எஸ்ராவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தார். The king had granted him everything he asked, for the hand of the Lord his God was on him. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நாம் கேட்கிற காரியங்கள் யாராக இருந்தாலும் சரி, யாரிடத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுப்பார். அதே மாதிரி தான் நெகேமியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலையும், என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். The gracious hand of my God was upon me. The king granted my request. கேட்டவைகளை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனா கர்த்தருடைய கரம் கூட இருக்கிறபடினால்தான் அது அதிகாரிகளோ இல்லைன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திர கலெக்டரோ மினிஸ்டரோ யாரிடத்துல போய் உதவிக்காக நிற்கிறோமோ மனுஷ கண்களை கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணி அதை அனுகூலமாக்கி கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆகையினால் அந்த கரம் நம்மேல் அமர்வதற்காய் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஒரு ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கும் கரம், உயர்த்தும் கரம், தப்புவிக்கும் கரம், ஆண்டவரே ஹல்லேலூயா, தயவு பாராட்டுகிற கரம், அப்படிப்பட்ட கரம் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மைக்கு ஏதுவானவைகளாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கட்டளையிட பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ்.